அதுல ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு அந்த பகுதியில் இருக்கிற ஏழை மக்களுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டா அவர்கள் நேரா இந்த அம்மா மினி கிளினிக் சென்று சிகிச்சை பெறலாம். இதுல என்ன தப்பு இருக்குது? இதான் தப்பு இருக்குங்களா? நீங்களே சொல்ல தப்பு இருக்குதா? இந்த ஏழைகளுக்கு கொடுக்கின்ற சிகிச்சை தானே. அது கூட பொறுக்க முடியாத இந்த ஸ்டாலின் அரசின் காழ்ப்புணர்ச்சியோடு இந்த அம்மா மினி கிளினிக் திட்டத்தை ரத்து பண்ணியிருக்கார். நீ ரத்து தான் பண்ண முடியும். அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இந்த மக்களுடைய பேர் ஆதரவுல அதிமுக ஆட்சி அமைக்கும். மீண்டும் திமுக அரசு ரத்து செய்த அம்மா மினி கிளினிக் திட்டத்தை தொடரும் அதிமுக ஆட்சியில. இப்போ ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் தான் கொண்டு வந்திருக்கிறோம். அடுத்தது நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் கூட தமிழ்நாடு முழுவதும் நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் திறந்து எங்கெங்கெல்லாம் ஏழை மக்கள் பாதிக்கிறாங்களோ அங்கெல்லாம் அவர்களுக்கு நல்ல சிகிச்சை அளிக்கக்கூடிய திட்டத்தை அதிமுக அரசு நிறைவேற்ற வேண்டும். இது ஏழைகளுக்காக இருக்கின்ற கட்சி, ஏழைகளுக்காக திட்டத்தை தீட்டி நடைமுறைப்படுத்துகின்ற அரசு அதிமுக அரசு.